ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நான் வியர் பண்ணிருக்க டூ பீஸ் செட் கலெக்ஷன் தான். ஸோ இதோட லைவும் கொடுத்துருக்கேன், இப்போ வீடியோவா கொடுக்குறேன். ஸோ வெளிநாட்டுல இருந்து பாக்குறீங்களா? ஸோ உங்களுக்காக தான் இது. லைவ்ல கரெக்டா வந்து ஜாயின் பண்ண முடியல அப்படின்றதுக்காக. ஸோ நம்ம கிட்ட வந்து ஹோல்சேல் அவைலபிளா இருக்கு. மினிமம் 5000 பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் சொல்ல போற பிரைஸ் வந்து ரீட்டைல் பிரைஸ். நீங்க இதுல இருந்து 10% டிஸ்கவுண்ட் பண்ணி ஹோல்சேலுக்கு நீங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ சூப்பரான கலெக்ஷன். நான் வியர் பண்ணியிருக்க சேம் பேட்டர்ன்ஸ் அவைலபிள். அண்ட் வந்து அடுத்தது இந்த கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. நம்ம ஷாப் கோயம்புத்தூர் தடாகம் ரோடு, கோவில்மேடு செக் போஸ்ட்டுக்கு நேர் ஆப்போசிட் லொக்கேட்டா இருக்கு. கண்டிப்பா நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க. ப்ரீமியம் குவாலிட்டில நல்ல ஒரு ஜெய்ப்பூர் காட்டன். லென்த் பாத்தீங்கன்னா 42 வரும். Chest measurement M38, sorry, M40 வருது. இதுல வந்து M40 வருது. ஹிப் மெஷர்மெண்ட் 3 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வருது. M40னா 43 வருது ஹிப் மெஷர்மெண்ட். ஸோ எல் வந்து 42, XL 44, XXL 46 measurement வருது. ஸோ பாருங்க, எது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அண்ட் டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுல வந்து நீங்க பாக்குறதுல எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸோ பேண்டோட ஹைட் வந்து 38.5 இருக்கு. அண்ட் ஹிப் மெஷர்மெண்ட் 42 இருக்கு. எம்முக்கே வந்து 42 இருக்கு. ஸோ அடுத்த கலர் பாத்தீங்க அப்படின்னா அழகான கலர், செம்ம சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைன். லென்த், டாப்போட லென்த் 42 வருது. ஸோ அழகான இந்த கலெக்ஷன்ல உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. ஜஸ்ட் 285 இதோட பிரைஸ். ML, XL, XXL பாத்தீங்க அப்படின்னா வெறும் 315 மட்டும்தான். ஸோ 305 மட்டும்தான். ஸோ அழகான இந்த கலெக்ஷன் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டக்கு புக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஆப்டான collection, college going girls and office wear கலெக்ஷன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஆப்டான ஒரு கலெக்ஷன். செம்ம சூப்பரா இருக்கு. ஸோ அழகான மேட்சிங் பேண்டோட டூ பீஸ் செட்டு இவ்வளோ ரேட் கம்மிக்கு, ப்ரீமியம் குவாலிட்டிக்கு. இன்னொன்று, நம்ம மக்கள் வந்து ரேட் கம்மியாக கொடுத்தா உங்களோடது எப்படி இருக்குமோ, குவாலிட்டி எப்படி இருக்குமோ அப்படிலாம் நினைக்கலாம். நீங்க நம்மளுடைய ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் புதுசா பாக்குறவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து எப்பவுமே சொல்றதுதான், இதை வந்து இந்த டூ பீஸ் செட் நான் வியர் இருக்கிறதே உங்களுக்கு தெரியும். டூ பீஸ் செட்டு வெளியில போனா 450 கம்மியா வாங்க முடியாது கடையில எல்லாம் போனா. ஆனா நான் ஏன் 285 wholesale price single piece கொடுக்குறேன் அப்படின்னா, என்னுடைய சிஸ்டர்ஸ் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா, இன்னொன்னு நடுத்தர வர்க்க மக்கள் எல்லாம் யூஸ் பண்ற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ரேட் கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. மேலே கேட்டா வர சொல்லு மேல.
ஸோ இந்த டூ பீஸ் செட்ல நான் வியர் பண்ணிருக்க சேம் கலர் ரொம்ப அழகா இருக்குங்க. சூப்பரா இருக்கு. இதோட பேண்ட் பாருங்க, எலாஸ்டிக்கும் ரொம்ப பக்காவா இருக்கும். ஸோ இந்த கலர் வேணா இந்த கலர். நெக்ஸ்ட் கலர் பாருங்க, ரொம்ப அழகான கலர். ஒரு அந்த நேவி ப்ளூவும் இல்லாம பெப்சி ப்ளூ இல்லாம செம்மையான ஒரு கலர். ஸோ இதோட பேண்ட். ஸோ இந்த மேட்சிங், இந்த யோக்ல என்ன டிசைன் கொடுத்துருக்காங்களோ சேம் மேட்சிங்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைனலி இந்த லாஸ்ட் கலர். டூ பீஸ் செட்ல கிட்டத்தட்ட நைன் கலர்ஸ் அவைலபிள். ஸோ எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. அருமையான pattern. Next three piece set பார்க்கலாம். ஸோ இப்போ என் கையில இருக்கிறது அழகான ஒரு லாவெண்டர் கலர் த்ரீ பீஸ் செட்டு. யோக்ல நல்ல ஒரு த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒர்க் பேட்டர்ன். 399 மட்டும்தான். ஷால் 2.2 மீட்டர்ஸ் வந்து லென்த் கொடுத்துருக்காங்க. Just 399. M, L, XL, double XL, 419 மட்டும்தான். ஸோ நம்மளோட ஷிப்பிங் எவ்வளோ நீங்க கேட்கலாம். Just 30 rupees Tamil Nadu, other state 60 rupees மட்டும்தான். ஒரு டாப்புக்கு கிடையாதுங்க, ஒரு கிலோவுக்கு நான் ரேட் சொல்றேன். ஸோ அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஒயிட்ல அங்கங்க ஃப்ளவர் டிசைன் கொடுத்து ரொம்ப யூனிக்கா கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலர் பேட்டர்ன், செம்ம யூனிக்கா இருக்கு. கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி கிடையாது. நான் வியர் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு ஸ்கை ப்ளூ காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கு. ஜிக்ஜாக் பேட்டர்ன்ல உங்களுக்கு பேண்ட்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன். ரொம்ப சூப்பரான ஒரு கலர். ஒவ்வொரு கலரும் வியர் பண்ண ரொம்ப ஆப்டா இருக்கும், ரொம்ப சாஃப்டா இருக்கும். அழகான ஒரு கிரீன் கலர், ரொம்ப சூப்பரான கலர். ரொம்ப சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க் கலர், ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இதுக்கு சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. ஆர்டர் இந்த வீடியோ எடுக்கிறதுக்குள்ள பாதிக்கு மேல ஆர்டர் ஆயிடுச்சு. பட் ரீஸ்டாக் கண்டிப்பா கொடுப்போம். வெயிட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.